வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மக்காச்சோளம் கொள்முதல் விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். அரியலூர் மார்க்கெட்டில் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் பதினேழு ரூபாய் ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஒரு ரூபாய் ஒன்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் உள்ள சின்னசேலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இரண்டாயிரத்தி எட்நூறு கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் இருபது ரூபாய் இருபத்தி ஆறு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபது ரூபாய் தொண்ணூத்தாறு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சேலம் மாவட்டம் கங்கவல்லியில் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபது ரூபாய் பத்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஒரு ரூபாய் இரண்டு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் எழுபதாயிரம் கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபது ரூபாய் எழுபத்தி ஆறு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஒரு ரூபாய் தொண்ணூத்தாறு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் கமிட்டியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் பதினேழு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபது ரூபாய் இருபது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் உள்ள திருக்கோயிலூர் கமிட்டியில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் இருபது ரூபாய் முப்பத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தேழு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி கமிட்டியில் இரண்டாயிரம் கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபது ரூபாய் எழுபது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் கமிட்டியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் பத்தொன்பது ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஒரு ரூபாய் ஒன்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூர் கமிட்டியில் நானூற்றி முப்பது கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி நாலு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி எட்டு ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி கமிட்டியில் இரண்டாயிரம் கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் இருபது ரூபாய் எழுபத்தி மூணு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள சங்கராபுரம் கமிட்டியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் பத்தொன்பது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபது ரூபாய் ஐம்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். இது போன்ற விவசாய தகவல்களை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.